ஹாய் மக்களே மக்களே, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் பொன்னேரி பில்லு போட போயிருந்தேன். அதாவது இது எதுக்காக போடணும்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு தோஷம் தழுவாமல் இருக்கும், அதேமாரி காற்று கருப்பு அண்டாமல் இருக்கும். இதோட லொக்கேஷன் தான் இப்போ பார்க்க போகிற மக்களே மக்களே. மறக்காமல் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் இதை ஃபாலோ பண்ணி போய் போட்டுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. நீங்கள் காலையில் போனால் தான் சீக்கிரம் போட்டுன்னு வர முடியல, கூட்டம் அதிகமாக வந்துடும் மக்களே மக்களே. மக்களே மக்களே, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தைகளுக்கு அந்த தோசை தழுவுனா போடுவாங்க பொன்னேரி பில்லு. இது ஃபேமஸான இந்த இடத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட எங்கேயோ இருந்து வருவாங்க. இன்றைக்கி போன இடத்த ஆரணிலேருந்து வந்தாங்க, திருவண்ணாமலை, மீஞ்சூர், வந்தவாசிலேருந்துலாம் வந்தாங்க ஏகப்பட்ட பேர் மக்களே மக்களே. அந்த வீடியோ தான். அவங்க என்னென்ன ரூல்ஸ் சொல்கிறாங்களோ அது ஃபுல்லாக பின்னாடி வீடியோவில் வரும். மறக்காமல் நம்ம சேனல் இப்போ தான் வரணும், சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி அந்த லொக்கேஷன், எந்த இடம், எப்படி போகிறதுன்னு எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கேன் மக்களே. மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ அர்த்தம் தெரியும் மக்களே மக்களே.
மக்களே, இன்றைக்கி நம்ம காலையில் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பொன்னேரிக்கு தான் வந்திருக்கோம். பொன்னேரி பில்லை போடுறதுக்கு தான். பார்த்துக்குங்க. இது வந்து இந்த பாருங்க, கரெக்டாக மெயின் ரோடு தெரியுதுங்களா தெரியல. அதுதான் மக்களே மக்களே மெயின் ரோடு. வண்டி போகுது போது தெரியுதுங்களா? அதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு விட்டு நெக்ஸ்ட் லெஃப்ட்டு இது முட்டு சேர்ந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தா கீழே போடுறது. இது போய் திரும்பினாலே நம்ம அந்த தாயத்து போகிற இடத்துக்கு போயிடலாம். அதாவது பொன்னேரி பில்லை போடுற இடத்துக்கு. எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டுற பாருங்க, the Simpson group companies cooperated. இந்த லொக்கேஷனை பார்த்துங்க. தண்டபாணியா? ஆமாம், தண்டபாணி ஸ்ட்ரீட். இது பேர் தெரு பேர் தண்டபாணி ஸ்ட்ரீட். இங்கே வந்து வந்து இது லாஸ்ட் எண்டுங்க. இது எண்டு ஒரே ஸ்ட்ரீட்டு தான் கரெக்டாக. இங்கேருந்து எத்தனை பில்டிங்கு? 1 2 3 4 5 பில்டிங். ஆட்டோ நிற்கிது போகிற மக்கள். மக்களே போகிறேன், கிட்ட போகிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் கரெக்டாக. நீங்கள் எங்கே இருந்தாலும் கௌரி தேட்டர்னு போட்டு இல்லை லொக்கேஷனே கேட்டு தண்டபாணி ஸ்ட்ரீட், பொன்னேரியில் தண்டபாணி ஸ்ட்ரீட்னு போட்டாலே வந்துடும் உங்களுக்கு மக்கள் மக்களே. இங்கே வந்துட்டாலே அந்த மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது லெஃப்ட்டு, முட்டு சந்து ரெண்டாவது லெஃப்ட்டு. என்ன லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இதே பாருங்கள், இதெல்லாம் லொக்கேஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களே மக்களே லொக்கேஷன் கரெக்டான லொக்கேஷன் இது பாருங்க. அதான் லாஸ்ட்டு தெரு. அங்கேருந்து இப்படி வரணும். இந்த நிற்கிது பாருங்க நம்ம ஆட்டோ. ஆனால் அங்கே எத்தனை மணிக்கு திறக்கிறாங்கன்னு தெரியல. நாங்கள் காலைல 3 மணிக்கே வந்துட்டோம். இப்போ 5 மணி ஆகுது கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா. இந்த வீடு தாங்க, சரியாக தெரியல இருட்டில். கேட்டு போட்டிருக்கு பாருங்கள், பெரிய கேட்டு நீட்டாக. இந்த வீடு தான். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வீடுங்க. அங்கேருந்து ஒரு 4-5 வீடு தள்ளியே வந்துடுச்சு லொக்கேஷன் மக்களே மக்களே. இதுதான் எக்ஸஸ் லொக்கேஷன். மறக்காமல் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை, ஃபுல்லாக தாயத்தை போட்டு என்ன நான் சொல்கிறேன்னு கேட்டு சொல்கிறேன்.
மக்களே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு தான் போகிறோம். இது ஃபஸ்ட் லெஃப்ட்டு, இது போகக்கூடாது, ரெண்டாவது லெஃப்ட்டு தான் போகணும். மெயின் ரோடு காட்டுறோம் பாருங்கள். மெயின் ரோடு கிட்ட போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின் ரோட்டில் வந்து சப்போஸ் வழி தெரியலனா கூட கௌரி தட்டு தாண்டி ஒரு பெரிய லைட் எடுத்து பாருங்க. இதுதான் லொக்கேஷன், கரெக்டான லொக்கேஷன். பெரிய லைட் எரியுது. இன்னொரு பார்த்தீங்கன்னா குமரன் ஏஜென்சி, ஏர்டெல் அத்தராய்டி. போது பாருங்கள், வண்டிலாம் போகுது தெரியுது மக்களே. மக்களே, மூலையில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் எதிரில் ஒரு லைட்டு. இதுதான் லொக்கேஷன், கரெக்டான லொக்கேஷன். இங்கேருந்து போயின்னா ரெண்டாவது லெஃப்ட்டு கடை, பஸ்ஸெல்லாம் போய் பாருங்கள். இதுதான் மெயின் ரோடு, வீரலட்சுமி அம்மன். இதான் மக்களே மக்களே மெயின் ரோடு. இந்த பக்கம் இருந்து வந்தீங்கன்னா சென்னையிலேருந்து வரவங்க வரலாம். பாருங்கள், போது பாருங்கள். 558 பழவேற்காடு. இதுதான் மெயின் ரோடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயின் லைட் தெரியுது பாருங்களா மக்களே மக்களே. இந்த கோயில் ஒன்று தெரியும், வரும்போதே தெரியும் கோயில். அது இல்லாமல் அந்த லைட் இதுதான் மெயின். இது வந்தீங்கனாலே இதுதான் லொக்கேஷன், கரெக்டான லொக்கேஷன். இந்த இங்கேருந்து இல்லை லெஃப்ட் ரைட் எடுத்து ரெண்டாவது லெஃப்ட்டு, கரெக்டான லொக்கேஷன் மக்களே மக்களே. பாருங்க மக்களே, பாருங்கள், மழை பெய்யுதங்காட்டியும் இன்னும் போடல, இன்னும் திறக்கல. பார்த்தீங்கன்னா 7 மணி ஆக போகுது. இதுதான் மெயின் ரோடு பாருங்கள். இப்போ பகலில் நல்லா தெரியும். இதுதான் மெயின் ரோடு. இதுதான் சொன்ன அந்த நைட்டு பார்த்த லைட்டு கம்பம். இது கோயில், வீரலட்சுமி கோயில். இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஹோட்டல். இதுதான் இந்த ரோடு. காட்டுறோம் பாருங்கள், தெளிவாக நடந்தே போய் காட்டுறோம் மக்கள் மக்களே. லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு மறக்காமல். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட்டு திரும்புது பாருங்கள். இந்த ரோடு கிடையாது, இந்த ரோடு கிடையாது. பாருங்க, ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு விட்டுட்டு அடுத்த லெஃப்ட்டு காட்டுற பாருங்க. இந்த ரோடு கிடையாது, ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு. இது வந்து ஃபஸ்ட் லெஃப்ட்டு விட்டுட்டு நேராக வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனாலே வருது பாருங்க. ரைட்டு திரும்பக்கூடாது, ரைட்டு திரும்பினா ஏரி. நேராக போனீங்கன்னா அந்த லெஃப்ட்டு பாருங்கள், டெட் எண்ட் இருக்குதுங்களா. இந்த ரைட்டு திரும்பக்கூடாது. லொக்கேஷன் பார்த்துக்குங்க. இது லொக்கேஷன் போட்டால் வந்துடும். தண்டாபாணி ஸ்ட்ரீட், பொன்னேரி. பார்த்தீங்களா? இதை லெஃப்ட்டு திரும்பினா பாருங்கள், கரெக்டாக லெஃப்ட்டு திரும்பி ஒரு எத்தனை வீடு, 1 2 3 6வது வீடு மக்களே மக்களே. பிங்க் கலர் போட்டிருக்கும், பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. கேட்டு பெருசு பெருசாக இருக்கும், நல்லா பார்த்தாலே தெரியும்.
இதில் பார்த்தீங்கன்னா auto centre, RS auto centre. என்ன ஆட்டோக்கா? டைம் 7 மணி ஆச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிச்சது மக்கள். இதை பாருங்க, ஆட்டோ நிற்கிது பாருங்க. இதுதான் அந்த பில்டிங் தான்.
மூணாம் நாள் தண்ணி போட்டணும். மூணாம் நாள் முடியலன்னா அஞ்சாம் நாளோ ஏழாம் நாளோ ஒன்பதாம் நாளோன்னு 21 நாளுக்குள்ள என்னைக்காவது ஒரு நாளைக்கு தண்ணி ஊற்றலாம். தாய் தீட்டானா பரவாயில்ல, குழந்தைய தூக்கலாம் தொடலாம். வெளியாளுங்க தீட்டானா குழந்தைய தொடக்கூடாது. ஒரு மாதத்துக்கு ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். குழந்தைக்கு நல்லான பாடு ஒரு அம்மன் கோயில் வேண்டி என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு பொங்கல் வச்சிடணும். இந்த நூலை அறுந்துட்டா மட்டும் வேற வெள்ளை நூல் வாங்கி 16 நூல் எடுத்து மஞ்சள் நனைச்சிட்டு பிள்ளைய பசு கோமியத்தில் கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு சாம்பிராணி தூபம் காட்டி எப்படி கட்டுறாங்களோ அப்படியே கட்டணும், மாற்றி கட்டக்கூடாது. மறுபடியும் தோஷம் வந்து சீட்டு வந்தால் பசுசாமியில் பிள்ளையார் குத்திட்டு ஆழ கட்டி வெத்தலை பாக்கு தர்ச்சனை வச்சு வீட்டில் கும்பிட்டுட்டு அந்த அரிசியும் தர்ச்சனையும் கோயிலாண்டக்கிற பிச்சைக்காரருக்கு போட்டுடணும். போட்டுட்டு இந்த நூலை அறுத்துட்டு எப்படி கட்டினாங்களோ அப்படியே கட்டணும், மாற்றி கட்டாது. டாக்டர் வீட்டுக்கெல்லாம் போகலாமா? வேறு எதுவும் மந்திரம் பண்ணக்கூடாது. 3 நாள் கழிச்சு சாப்பிடாத, மூணாம் நாள் தண்ணி ஊற்றி சாப்பிடணும். வா வா மறுபடியும் 3 எண்ணெய் வச்சு குழந்தைக்கு தலை போட்டணும். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய். மூணாம் நாள் முடியலன்னா அஞ்சாம் நாளோ ஏழாம் நாளோ ஒன்பதாம் நாளோன்னு 21 நாளுக்குள்ள என்னைக்காவது ஒரு நாளைக்கு தலை போட்டலாம். ஏம்மா கொஞ்ச நேரம் பேசாத.
பேசாதீங்க, கேளுங்க அத்தை.
தாய் தீட்டானா பரவாயில்ல, குழந்தைய தூக்கலாம் தொடலாம். வெளியாளுங்க தீட்டானா குழந்தைய தொடக்கூடாது. ஒரு மாதத்துக்கு ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். குழந்தைக்கு நல்லான பாடு ஒரு அம்மன் கோயில் வேண்டி என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு பொங்கல் வச்சிடணும். இந்த நூலை அறுந்துட்டா மட்டும் வேற வெள்ளை நூல் வாங்கி 16 நூல் எடுத்து மஞ்சள் தடவி பிள்ளைய பசு கோமியத்தில் கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு சாம்பிராணி தூபம் காட்டி எப்படி கட்டுறாங்களோ அப்படியே கட்டணும், மாற்றி கட்டக்கூடாது. மறுபடியும் தோஷம் வந்து சீக்கு வந்தால் பசுசாமியில் பிள்ளையார் குத்திட்டு ஆழ கட்டி வெத்தலை பாக்கு தர்ச்சனை வச்சு வீட்டில் கும்பிட்டுட்டு அந்த அரிசியும் தர்ச்சனையும் கோயிலாண்டங்களை பிச்சைக்காரருக்கு போட்டுடணும். போட்டுட்டு இந்த நூலை அறுத்துட்டு எப்படி கட்டினாங்களோ அப்படியே கட்டணும், மாற்றி கட்டாது. டாக்டர் வீட்டுக்கெல்லாம் போகலாம், மூணாம் நாள் தண்ணி ஊற்றி சாப்பிடணும். வெளியில் ஒரு சக்கரை ஒன்று போட்டுக்கிறாங்க. அந்த சக்கரை உள்ளே வச்சு கட்டினா கரெக்டாக வெளியே வரணும்.
போயிட்டு ராகுகாலம் எதுவும் இல்லைங்க, நேரம் பார்த்து டைம் பார்த்து கற்பூரம் காட்டு.
ஒரு வழியாக பொன்னேரி பில்லு போட்டுன்னு வந்தாச்சு மக்களே. மக்களே, இது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க பாருங்கள். இதுதான் மக்களே. மக்களே, போட்டாச்சு. போட்டுட்டு செம மழை மக்களே. மக்களே, ரொம்ப அவசரப்பட்டோம். போட்டாச்சு ஒரு வழியாக.